நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து ஆந்திர மாநிலத்தில் இருக்க அகோபிலம் அகோபிலம் நரசிம்மர் கோயில் தான் அது. நவ நரசிம்மர் கோயில் சொல்லுவாங்க. ஒம்பது நரசிம்மர் இருக்கார். இந்த அந்த இந்த படத்தில் வரும் பாருங்கள், பக்த பிரதான படத்தில் வருவார். இப்படி மாற கிழிச்சு காட்டுவார்ல, அந்த நரசிம்மர் தான் அவர். யோகா நரசிம்மர் சொல்லுவாங்க. பல நரசிம்மர் இருக்காரு இங்கே. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கீழே இருக்கிற ஃபஸ்ட்டு நரசிம்மர் இவர் தான். இதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே ஒம்பது நரசிம்மர் இருக்காங்க. பக்கத்து பக்கத்தில் போனோம். அது அந்த இந்த கோயிலே ஒரு மேப் இருக்குது, எப்படி போகிறது அந்த கோயிலுக்கெல்லான்ட்டு. நாங்கள் கடப்பாலேருந்து இறங்கி அங்கேருந்து கார்லேயே வந்துட்டோம். பஸ்ஸெல்லாம் எதிர்பார்க்காம நாங்களே ஒரு நாலு பேர் போயிருந்தோம். கார்லேயே வந்துட்டோம். காரில் தான் வந்தோம். இதுதான் ஃபஸ்ட்டு நரசிம்மர் கோயில் இங்கே பார்க்குறோம். மீதி நரசிம்மர் கோயிலில் வந்து மலை மேலே தான் இருக்குது. மலை மேலே தான் போகணும் எல்லா கோயிலுக்கும், எல்லா நரசிம்மருக்கும். நம்ம ஒரு மாதிரி தான். இந்த ஒரு மணிக்கு நட சாத்துறது, நாலு மணிக்கு திறக்கிறது, அந்த மாதிரி தான். அதே சிஸ்டம் தான் இங்கேயும். இங்கே ஐயருங்களும் இந்த தமிழ் ஐயருங்க தான் இருக்காங்க. இந்த கோயிலில் வந்து நம்ம காஞ்சி காமகோடி பீடாதிபதி அவங்க அவங்க இதில் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த பெரிய நரசிம்மர் கோயில். முதல்ல இங்கே அந்த நாங்கள் போன டைமில் கோயில் மூடிருந்து அந்த சைடு இந்த சுற்றி கோயிலை சுற்றி வரோம் நாங்கள். நல்லா பெரிய கோயில் தான், தாராளமாக இடம் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு கோயில். நாங்கள் மொத்தமே ரெண்டு கோயில் தான் போனோம். ஒம்பது நரசிம்மர் போகல. எல்லாம் மலை மேலேனால யாரும் ஏற முடியல, வேணான்ட்டாங்க. இந்த ஒரு நரசிம்மர் ரெண்டு தான் பார்த்தோம். இதுதான் அந்த மேப்பு. இந்த கோயில் உள்ளே இருக்குது. நீங்கள் எப்படி போய் பார்க்குறது? இதை போடுற ரூட் மேப் போட்டிருக்கு பாருங்கள். நவ நரசிம்மர் தான். அதை முடிச்சுட்டு நாங்கள் அந்த மலை மேலே இருக்கிற இன்னொரு நரசிம்மரை பார்க்க போகிறோம். இந்த காரில் தான் போயிட்டுருக்கோம். அங்கேருந்து ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது. மலை மேலே தான். அந்த வழியில் இது கட்டணும், உங்களுக்கு நீங்கள் காசு கட்டணும் ப்ரைவேட் வண்டியாக இருந்தால். ஆனால் கவர்மெண்ட் வண்டி எதுவும் போகலாங்க, எல்லாமே ப்ரைவேட் வண்டி தான் போகுது. அந்த காட்டு உள்ளே கூட அங்கே பணம் கட்டிட்டு தான் போகணும். வழியில் பணம் கட்டிட்டு ஒரு இடத்துல போய் நிறுத்திட்டு அங்கேருந்து மேலே நடந்து போனோம். கொஞ்சம் தூரம், ஒரு அரை கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு வரும். மேலே நடந்து போயிட்டு அதுக்கு மேலே எல்லாம் மேலே தான். இங்கே தான் அந்த கார் பார்க் பண்ணியாச்சு. இந்த வழியாக மேலே நடந்து போனோம். மேலே பாருங்கள், கோபுரம் தெரியுது பாருங்கள், அந்த கோபுரம் தான். இந்த வழியாக நடந்து போகணும்.
இதுதான் பார்க்கிங்கு. இங்கேயே சின்ன ஹோட்டல் இருக்குது, அன்னதானமும் இருக்குது. ஹோட்டல்லாம் சாப்பிட்ற மாதிரி இது இருக்காது, டீ கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இது மலை மேலே இருக்க இன்னும் இன்னொரு நரசிம்மர், அது அதோட கோயில், குளம். இந்த படிக்கட்டு வழியாக தான் நடந்து மேலே போகணும். இங்கே கூட சைடில் அன்னதானம் போடுறாங்க. ஆனால் எந்த நேரம் போடுவாங்களான்னு தெரியல. நாங்கள் சாப்பிடல, ஆனால் போட்டுட்டு இருந்தாங்க. இது மேலே தான் போனோம். சைடில் படிக்கட்டு போகுது பாருங்கள், அது மேலே தான் போகணும். இங்கே கூட இறங்கி பார்த்துட்டு போயிடும். இங்கே தான் இப்போ தான் போயிட்டுருக்கோம். இங்கேயும் ஒரு மேப் போட்டிருக்கு, எப்படி எப்படி போகிறதுன்ட்டு. எல்லாம் இங்கே மலை மேலே தான் இருக்குது. எல்லா நரசிம்மரும் இங்கே தான் இருக்காங்க. அங்கே கைடும் இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா எல்லா ந- நரசிம்மரை காமிச்சிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாம் மலை மேலே நடந்து போகணும். கைடுங்களே இங்கே இருக்காங்க. கம்மி கூட கேட்டால் கூட வருவாங்க. நாங்கள் போகிற ஐடியா இல்லைனால போகல. ஒன்றை பார்த்துட்டு இதான் அந்த மெயின் கோபுரம். எல்லாம் கோபுரம்லாம் இது மே மேலெலாம் இருக்கலாம், சின்ன சின்னதாக இருக்கும், சின்ன கோபுரமாக தான் இருக்கும். இங்கே மட்டும் தான் கடை இருக்கும். மீதி எந்த இடத்துலையும் கடைங்கள்லாம் இருக்காது. வெறும் சாமி மட்டும்தான் இருப்பார். நம்ம பாட்டு பார்த்துட்டு வர வேண்டியதான். இந்த மலை மேலே இருக்க ரெண்டாவது நரசிம்மர். நாங்கள் ஒம்பது நரசிம்மரில் ரெண்டு தான் பார்த்தோம். மீதி ஏழு பேர் இங்கே தான் இருக்காங்க. அந்த மெயின் என்ட்ரன்ஸு உள்ளே தான் போனோம். ஆனால் அது உள்ளே போனால் நான் வீடியோ வீடியோலாம் எடுக்க முடியாது. உள்ளெல்லாம் போய் வெளியே மட்டும். இது வந்து சிறப்பு தரிசனம். ஃப்ரீ தரிசனம் வந்து சைடில் போகுது, சைடில் போகுது. இந்த சிறப்பு தரிசனம் நூறுரூவா தான் நினைக்கிறேன். இது ஃப்ரீ தரிசனம் வந்து சைடில் போகுது. இப்போ இங்கே சைடில் போய் இந்த ரைட் சைடு திரும்பி உள்ளே போகணும். பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா அப்படியே மேலே அப்படி போகணும். அதை படிக்கட்டு ஒன்று போவோம் இன்னொரு நரசிம்மரை பார்க்கறதுக்கு. இந்த ரைட் சைடில் தான் இருக்குது. இங்கே அங்கங்கே அருவிங்க ஓடைங்க மெலிசா தண்ணிலாம் போயிட்டு தான் இருக்குது. இல்லை மெலிசா தண்ணி வருது, ரொம்ப தண்ணி இல்லை. வெயில் டைம், வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனால ம- எல்லாம் காஞ்சி போயிருக்கு. இந்த படிக்கட்டு தெரியுது பாருங்கள், அதுதான் இன்னொரு நரசிம்மர் பார்க்க மேலே போகிறது. இதில் ரைட் சைடு அவ்வளோதான். இதை பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு அப்படியே மெட்ராஸ்.